ஒன்பது மாசமே எட்டாயிரம்.
பிரச்சனை கிடக்கு. எட்டு
இந்த இலையிலேயே கூட முள்ளு தான் பின்னாலஞ்சு. ஒரு நாளைக்கு எட்டு கப் தண்ணி குடிங்க உண்டு.
எட்டு கப். ஆ
ஓ நான் சொன்னேன் வீட்டை வந்துட்டு ரெண்டு கப் தான் கிடக்க. தூதுவளை சம்பல் நல்லா இருக்கும் தெரியுமா?
பொரிஞ்சு கொண்டு வந்தா வெங்காயம் போடணும், இந்த கறி இல்லை. பொரிஞ்சு கொண்டு வரைக்க பார்த்தீங்கன்னு சொன்னா வெந்தயம் போடுவாங்க. Kashmir chilli powder. அப்பா கரெக்டாக அந்த மாதிரி பொரிஞ்சிட்டு இந்த காய்ச்சிட்டு எல்லாம் கொண்டு ஓடுதான்.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கையா
நான் செல்வரூபன்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பாருங்க சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு வழங்க போல வந்து எங்கே வீட்டை தான் நிற்கிறேன். அண்ணாம ஜூஸ் கழிச்சு நிற்கிறேன். என்ன
ஜூஸ் கிடைச்சிருந்தா
தண்ணி
அப்போ என்ன இது?
இது வந்து தண்ணி போத்துல ப்ரோ.
நான் இளநீ ஆக்கும்
உங்கள்ட கண் பார்வைக்கு ஜூஸ் மாதிரி கிடந்தா ஜூஸ் அண்டே எடுத்துக்கொள்வோம் இன்றைக்கு.
இல்லை, நான் இளநீ நினைச்சேன். இப்போ வெயில் இருந்தானே இப்போ கொண்டு தெரியும் களைப்பு கொஞ்சம் பார கூட தானே உங்களுக்கு.
ஆ உண்மையாக பார்த்தீங்கன்னா நான் எங்கே போகிறேன்னு சொன்னாலும் தண்ணி வந்து கண்டிப்பாக நான் கொண்டு போகிறேன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு தெரியுமே?
எட்டு கப் தண்ணி குடிக்கணுமா?
எட்டு கப்பு.
ம்
உண்மையில நான் சாதாரணமாக ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணின்னு சொன்னாலும் நான் நார்மலாக குடிப்பேன்.
ஆ
அதே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நான் வந்து யாழ்ப்பாணம் போக போகிறேன் ஒரு சின்ன அலுவலாக.
ஆ
அப்போ முன் இன்றுல வந்து வீசனோட கொஞ்சம் நேரம் காய்ச்சி போட்டு போக மாட்டோம். அது வந்து கமன்
ஓ அன்னைக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. அப்போ காய்ச்சல்னு போவா சொன்ன டாக்டர் சொன்ன என்னடா தம்பி ஒரு நாளைக்கு எட்டு கப் தண்ணி குடிங்க உண்டு.
எட்டு கப். ஆ
ஓ நான் சொன்னேன் வீட்டை வந்துட்டு ரெண்டு கப் தான் கிடக்கா, அப்ப என்ன செய்தேன் அது எட்டு தரம் குடிங்க உண்டு.
ம்
சரிங்க.
இது அந்த ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிடு.
ஆ ஒரு நாளும் போட்டு சமைச்சு சமைச்சு போடுற காரணம் என்ன?
அது உறவுகள் வந்து இப்போ சமையல் தான் கூட விரும்பிப்பாங்க. நேற்று மீன் கறியெல்லாம் போட அம்மா அப்பாக்கையாம் பழைய காலத்து என்ன ஆர்ஜே விஜயா மாதிரி இருக்காம்,
ம் ம்
சரி, நல்லது நல்லது.
நடிகர் பட நடிகர் மாதிரி கிடக்காம் அம்மா அப்பா சமையலோட பாக்க.
சரியா? என்னத்துக்காண்டு இந்த கதையை இருந்தா நீங்க விட்டுட்டு போறா இல்ல,
ம்
ஓ
அதுக்கான இந்த போடு கொண்டு போடுறாரோட எனக்குண்டா.
ஆளுக்கு தான் தெரியும்.
ஓகே, அப்போ வந்து இன்றைய தினம் வந்துட்டு ஒரு சமையல் காணொலி தான் வந்து பதிவு செய்ய போறோம். இப்போ நானும் அண்ணாமே வந்து இப்போ யாழ்ப்பாணம் போக போகிறோம். இப்போ அதால வந்து அம்மா தான் வந்து இது நம்ம வந்து வீடியோ வந்து பதிவு செய்வா. இந்த இன்றைய காலமையை வந்துட்டு நல்ல ஒரு சமையல் ஒன்று செய்வோம்னு தான் இதில் யோசிச்சு நிற்கிறோம். என்ன என்ன சமையல்?
என்ன சமையல் சொல்ல போறீங்க நார்மலா வீடியோ சொல்லுங்க.
முன்னுக்கு முன்னுக்கு போறீங்க, தலையை பாதி இருக்காது.
நான்
கடவுளே, உண்மையா
சொல்லுங்க.
நெத்து நான் நெத்தலி முட்டை போட்டு பொரியல்.
பாத்தீங்கன்னா என்னத்துக்கான இந்த கேரளம்? ஆ நீங்க சொல்லுங்க.
நெத்தலிக்க முட்டை போட்டு பொரியல,
ஓ மற்றது தூதுவளையில ஒரு சம்பல், மற்ற பருப்பு சிக்கன் காய்ச்சல்.
ஆ தூதுவளை சம்பல், ஆ சிக்கன் காய்ச்சிட்டா பருப்பு எல்லாம் காய்ச்சி உண்மைக்கு வந்து நல்ல வடிவாக வந்து சமையல் ஒன்று செய்ய போகிறா. இப்போ அதான் நீங்களுமே பார்க்கணும். வேலைக்கு வந்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து சாப்பிட கா காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
ஓ வலைக்கு வந்தா சாப்பிடுவோம் இல்லைன்னு சொன்னா நான் கடவுளையே சாப்பிட்றேன், நான் சரி வரா நீ வேண்டிக்கிட்டு தரு இல்லை.
கூட்டின்னு போறா தான் என்ன வாங்கி தர நம்ம இருக்கும் மனச்சாட்சி இல்லாத கதை காய்க்கிறாங்களே என்ன.
உண்மையா?
நான் சோறு காய்ச்சலடா கருதான் கேட்டப்ப
ஏ உண்மையா பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணம் மண்டைக்கு என்னடா திடீர்னு யாழ்ப்பாணம் போவா போகிறாங்கன்ற மாதிரி இங்கே யோசிக்க தோணும்.
ம்
swiss ல இருந்து ஒரு அக்கா ஒன்று வந்து நிற்கிறாங்க.
ஆ
அவாவுக்கு வந்து நாளைய தினம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அம்மா கொண்டே அவங்க அந்த இடத்த கொண்டு வேலை கொண்டு விட போகிறோம். ஒரு அம்மாவை கொண்டு ஏன்னு சொன்னால் swiss ல இருக்கிற அக்கான்ற அம்மாவுக்கு வந்து உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை.
ஓ வேலைக்கு
அவாவுமே வந்து கொஞ்சம் லீவில் இருந்து லீவில் வந்து நிற்காங்க.
ம் ம்
அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, ரூபன் அவங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு அடிப்படையாக சம்பளம் ஒரு மாசத்துல கொடுக்கலாம், ஒரு நல்ல ஆட்கள் அவங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு ஆளை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்களை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி தர சொல்லி, அப்போ நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
ம் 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 ம்
அப்படி இருந்தாலும் சுவிஸ்கார் அக்காட்ட போய் ஒரு கொஞ்சம் ஃபேமிலியில் கழிச்சு போட்டு வருவோமே, அதுக்கான தான் வழுக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓ மேம், அந்த அலாரம் அடிக்கிறதுன்றைக்கு நல்ல காரியம் தானே, நல்ல காரியம் செய்யறீங்க.
சரி சரி,
சரி வாங்கோ.
அப்போ நல்லதாக நடக்கும்னு சொல்லி கடவுளாக பார்த்து போகிற டைம் வந்து பாருங்க அலாம் எல்லாம் அடிக்குது. அப்போ சரி நல்ல ஒரு காரியம் தான் வந்து இப்போ நாங்கள் போக போகிறோம். இப்போ அம்மாவும் இப்போ அனிதாவை தான் கேட்டேன்னு ஒரு மாதிரி போய் சமாளிச்சுக்கூட யாழ்ப்பாணம் போகிறேன் இது வாங்குறது ஒன்று கேட்க ஒரு ஓமோடான்னு சொன்னால் சரியோ. அப்போ நான் சொன்னேன் யாழ்ப்பாணம் போகல, நான் சும்மா சொல்கிறேன், நான் பக்கத்தில் போகிறேன், நான் போயிட்டு வந்துடுவேன்.
வீடியோ பார்த்து கண்டுபிடிக்க போறாளே.
நேக்கா அதான் வீடியோ எடுத்து விட்டி ஒன்று கேட்க நான் சொன்னேன், அவள் சொன்னால் நான் எடுக்க மாட்டேன்னு. அப்புறம் சமாளிச்சு உனக்கு நான் சாப்பிடல கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு சொல்ல சரின்னு சொல்லி போட்டு இப்போ சொல்லி அப்புறம் கொஞ்சம் நேரம் எடுத்து விடணும் சரியோ. அதுக்கெல்லாம் நீங்கள் சமையலை செஞ்சு நல்ல ஒரு வீடியோ எடுங்க, அம்மா கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க.
மற்றது கண்டிப்பாக முக்கியமான விஷயத்த ஒன்று சொல்லணும் இந்த வீடியோ மூலமாக.
ம்
அந்த அனிதாக்கள் வந்து இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிற அவளான என்ன, அப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உறவுகள் இப்போ ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி உங்களுக்கு செய்யணுமா இருந்தாலும் ரீசன் நம்பருக்கு வந்து நீங்கள் கண்டாக்ட் பண்ணீங்கன்னா யாரை செய்கிறது அனிதாவும் ஜான்சியும் வந்து சரியான மாதிரிக்கு செஞ்சு விடுவாங்க.
ஓ ஓ ம் ஜான்சி ம் ஓ நல்ல சர்ப்ரைஸ் செய்யலாம், எல்லாம் சேர்ந்து செய்யலாம். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாம யாழ்ப்பாணம் போவோம். என்ன
ம்
டக்குனு வீடியோ உங்களுக்கு கீழே இருந்து காய்ச்சி
இல்லை ஏன்னா டைம் ஆகுது உங்களுக்கு மேற்கடத்த கூடாது வந்து நீங்கள் பேர் தொழுது உங்களுக்கு அதோட காய்ச்சல்
சரி சரி சரி
காய்ச்சல் எனக்கு அது வெயில் தெரியுது. சரி
வேற்றுகளும் குட்டி கொண்டு வரும்.
ஓ இங்கே ஏன் பார்த்தீங்களா, அது வீடு வழியா இருந்து கொஞ்சம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு.
டேட்டு கட்டி கொண்டு ஒன்பது மாசமே
எட்டு
ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு யாழ்ப்பாணம் போல தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடக்கூடிய சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் உங்களுக்கு உடனுக்குடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த வீடியோ வந்து கண்டினியூ பாருங்க. நாங்கள் போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ எங்கேம்மா போகிறோம்? தூதுவளை ஆயிராக போகிறோம் பாருங்க கோப்பையோட. எங்கே என்ன கிடக்கு? அங்கே கிடக்கு. அம்மா எக்கச்சக்கமாக கிடக்குனேம்மா. தேவையான வலை கிடக்கு, தேவையான தூது வலை கிடக்க. முள்ளு தானே, முள்ளு குத்தாம உடம்பு வந்து ஆசைப்படக்கூடாது. முள்ளண்டா குத்தும்.
வெட்டினா பழமும் கிடாக்கு,
பழமுங்க காஞ்ச அம்மா சொதி வச்சு கொடுங்க.
பூ கிடாக்கு,
ஆமாம் என்ன இங்கே அண்ணே நல்ல இது
இருமுறை
தூதுவளை இல்லைம்மா இருமலுக்கு அரைச்சி போட அப்படியே கொடுங்க சாப்பாட்டு.
ம் விட்டு
ம் நானும் மாஞ்ச கூட முள்ளண்டு பாருங்க இதுல இங்கே இந்த இலையிலேயே கூட முள் தான் பின்னால் இங்கே
முள்ளடா குத்துமடா.
இலையில கூட முள்ளு தான் கிடக்கு பாருங்க. இந்த மரம் புல்லாக முடிஞ்சு பாருங்க.
என்னண்டு எப்படி ஆமாண்டு கொஞ்சம் வேறு நல்லா போட்டு
ம் ஓகே, இங்கே பாருங்க, நீல கலர் பூ வானே மேனே என்னம்மா?
பெரிய இல்லையா பாப்பா மண்டு இந்த பூ இந்த இது பழம்
ம் இங்கே பூவை பாருங்க. இது பழம், இது கே.
இதுலயே கிடக்கு போலோட பெருசு.
ஓ நீங்கள் ஒன்றை பார்த்துட்டு தூதுவளை சம்பல் நல்லா இருக்கும் தெரியுமே.
பச்சை மிளகாயம் போட்டு வெங்காயம் போட்டு ரெண்டு உள்ளி போட்டு அடித்து போட்டு ஒரு கொஞ்சம் தேங்காவை போடுற போட்டு தேசி புளியை தந்துடுறது.
ம் அப்போ அந்த முள்ளு குத்தா தொண்டைக்கு. ம் ஆ ஆ
விட்டா தரமான சம்பல்.
சரியா.
அதுவும் காய்ச்சி பருப்பையும் காய்ச்சிட்டு நெத்தலிய ஒரு அக்கா சொன்னா அன்றைக்கு சந்தை சந்தைக்கு சொன்னா சின்ன சின்ன நெத்தலி எடுத்தான்,
ம் முட்டை எல்லாம் போட்டு பொரிக்க சொல்லி. ம் எனக்கு கொஞ்சம் மெதுவாக கதைங்க.
சின்ன சின்ன நெத்தலி எடுத்தான்.
ஓ
அதை சின்ன கிண்ணிக்குள்ள போட்டுட்டான்.
ம் ஆ ம்
பச்சை மிளகா வெங்காயம் பெருஞ்சீரகம் மற்ற முட்டையை மடிச்சு விட்டுட்டான்.
ம்
பொரிக்கட்டுமா கொஞ்சமா
சரியா. அம்மா பாம்பு மேலே இப்போ ஒரு கொஞ்சம் தான் உடனே மாஞ்சிருக்குமே, காணுமே.
காணும் அது
தண்ணி ஊற்றி வளர்க்கணும்.
உள்ளு
இதெல்லாம் கிடக்கு முன்னுக்கு இங்கே இதெல்லாம் பெரிய இலை தானே நாயனே, பிஞ்சில ஆளும் கைக்குமானே. பாருங்க இங்கே தூதுவளையெல்லாம் கிடக்கு. அது பழம் தேவை இல்லையோ?
குளத்தை கொண்டு போய் வைக்கக்கூடாது வீட்டுக்கு.
முள்ளு. ஓகே, இப்போ நாங்கள் ஆஞ்சி கொண்டு போய் எல்லாம் செய்ய காட்டுறோம் என்ன. இப்போ அவங்க அம்மா ஆயிரம் என்னம்மா நீங்கள் நான் சமைச்சிட்டு தானே வரணும்.
காட்டுங்க நின்று இந்த காட்டுங்க.
நான் கொஞ்சம் வேலையாக போகிறேன், அப்புறம் பார்ப்போம் என்ன.
நான் எடுப்பேன்.
சரி.
ஆ தண்ணி பெண் பண்ணி தம்பி இருந்தா சரி.
ஓ யாரோட நடப்பீங்க வீடியோ என்னண்டு? சரியா. ஓகே, இப்போ நாங்கள் ஆஞ்சாச்சு போய் சமைப்போம்.
தூதுவளை ஆஞ்சாச்சு சம்பல் செய்வோம்.
ஓ இது என்ன தேங்காய் என்னம்மா விலையம்மா? இது கீழே குனிங்க அப்படியே.
தேங்காய் இது எட்டு தேங்காய் என்ன அறுநூறுவா வாங்கணும்.
ம் இங்கே வாங்க. இல்லை எட்டு தேங்காயம் அறநூறுவா கொண்டிருக்கீங்களா?
அது வீட்டில் உரிச்சு தந்தது.
ஆ சரி. இங்கே அம்மம்மா அம்மா வந்து படுத்துருக்கு. அம்மா வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளாக வந்து படுத்த படுக்க தானே என்ன என்ன அம்மா பார்த்தீங்க இல்லை குளுக்கோஸ் ஒன்று ஏற்றிட்டேன் இதை வேணாம் அப்படியே. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு போவோம் என்ன. நம்ம சமயம் இங்கே வரணும்.
நான் எல்லாம் வெட்டி வச்சுட்டேன். இப்ப சொதியும் பருப்பும் சோறும் காய்ச்சி போட்டேன். இப்ப கேரட் காய்ச்ச போறேன். கேரட் வெட்டி வச்சு கிடக்குது. கேரட் குழம்புக்கு மற்றது நான் சொன்ன மாதிரி முட்டை முட்டை மிளகுத்தூள் பச்சை மிளகாய் உள்ளி நெத்தலி இவ்வளவும் போட்டு மிக்ஸ் பண்ணி பொரியல். இது சிக்கன் கறிக்கு, இது அம்மாக்கு தூதுவளை சம்பலுக்கு. சரி, இப்ப முதல்ல எண்ணெயை விடுவோம். இந்த சட்டிக்கு கேரட்டு கடுப்புல கேரட்டு பொரிய விட்டுட்டு மிச்சர் வேலை செய்ய போறோம். தனியத்தானே நான் இதுக்கு வெந்தயம் எல்லாம் போட்டு பொரிஞ்சு கொண்டு தம்பங்காயம் போடணும். என்ற கறி இல்லை.
இது பொரி எடுக்கணும். இது வெங்காயத்தை மேலால போடுவோம், அப்பதான் பிரட்டி விடைய கணக்காக வரும். வெங்காயம், கருவேப்பமில்லை, கரட் இனிப்பு தானே. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ரம்பை. சரி, மிளகாத்தையும் போட்டு உப்பையும் போட்டு பொரிய விட போகிறோம். சரி, பொரிஞ்சு கொண்டு வரைக்க பார்த்தீங்கன்னு சொன்னா வெந்தயம் போடுவேன். இது நல்லா பொரியணும். பொரிஞ்சாதான் கறி டேஸ்டாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் குழம்பணமாக இருக்கும். சரி, இது பொரியட்டுக்கும். நாங்கள் வெஞ்சலை பார்ப்போம் தேவையானதில். கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுட்டு பச்சை மிளகாயையும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு இந்த இலை என்ன இலை தூதுவளை இதையும் போட்டு கொஞ்சமாக தான் தேங்காய் போட்டு நான் அவ இருமல் காண்டுட்டானே தனியாக சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். அப்போ பின்ன கொஞ்சம் இலை போட்டு கிடக்குது. சரி, இதை நாங்கள் இனி அடிச்சுட்டு பார்ப்போம். சரி, முட்டையை அடிச்சு விடுவோம். பாருங்க, நீங்களும் நெத்தலி வாங்கினா நான் செய்யும் அவ்வளோ செய்து பாருங்கோ. மற்றது இதுக்கு வெங்காயம், மிளகுதூள், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் போட்டு நெத்தலியையும் போட்டு குழந்தையும் கட்டுது போட்டு இந்த இதில் உப்பு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குங்களா? போட்டுட்டு மஞ்சளும் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் இதை பாருங்க நீங்களும் இருக்கா. இது என்ன தூள் வந்து இது காஷ்மீர் சில்லி பவுடர். இது அம்மாவுக்கு அம்மாவால பெரிய அம்மாண்ட பாடு பெரிய பாடு. அம்மாவால இப்ப துண்டவே இல்லாதான். எனக்கு இது யார் சொன்னோன்னு சொன்னா நான் நெத்தலி பொறிக்க பஞ்சியா கிடக்குன்னு சொல்லி ஒரு அக்கா சொன்னவா, என்ன நீ போய் இந்த நெத்தலிய வேண்டி உள்ளி பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் போட மாதிரி நான் சொன்ன இருக்கா செய்வோம். என்ன பிள்ளைகள் இருக்கா அம்மா செய்யுங்கோ. ஆஹ் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு இப்படி கலந்து சரி, இப்படி வச்சாச்சு. இனிமேல் அடுப்பை போடுவோம். சிக்கன் கறியை காய்ச்சி போட்டு பொரிப்போம். கொதிக்கட்டும். வெங்காயத்தை போடுவோம். பட்டை போட்டு கூடாது, பிரியாணியில போட்டு கூடாது. இது பச்சை மிளகாய், இது ரம்ப கருவேப்பமில்லை. எங்கட ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ரம்பையும் கருவேப்பமில்லையும் தான் முன்னுக்கு நிக்கிற சாமான். ம் நல்லா வதங்குது. ஏன்னா ரஜ்ஜிக்கு சிக்கன் கறிக்கு என்ன செய்வேன் நானுண்டா, நான் எப்பவுமே ஒரு தக்காளி பழம் போடுவேன். உருளைக்கிழங்கு போடுறது இல்லை தானே இப்போ. அப்போ இந்த தக்காளி பழம் போட்டால் கொஞ்சம் சுவையாக இருக்கும் ரெண்டு தான் தக்காளி பழம் போடுறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இதையும் போட்டு உப்பையும் போட்டு மூடி விட்டால் இதுவும் பொரிஞ்சு அதுவும் பொரிஞ்சு நல்ல வடிவா வரும். அப்படியே கேரட்டுக்கு பாலை விட சரி. இந்த சமைச்சு சாப்பிட்டு காட்டணும். சமைச்சாச்சு சாப்பிட்டு காட்டணும். ஒருத்தரும் இல்லை தானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதை மூடி விடுவோம். உப்பு உப்பு உப்பையும் போட்டுட்டு உங்களை மூடி விடுவோம். அதோட சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். அப்பதான் நல்ல சாஃப்டாக இருக்கும். இண்டைய காய்ச்சின ஒரு மாதிரி இண்டைய காய்ச்சின ஒரு மாதிரி. சரி, அதாவது ஏட்டம் இதுக்கு பால் விடுவோம். சரி வாங்கோ, கொஞ்சம் பால் விட்டு தூள் போடணும். பெரிய அப்பா விரட்டு அந்த மாதிரி பொரிஞ்சிட்டு இப்படி பொரிஞ்சா சரி. வெந்தயம் போட்டது தானே, சும்மா தரமான ஒரு கறியா இருக்க போதும். வாவ், தூளும் போட்டா சரி. இறக்கிட்டு பார்க்கலாம். நெத்தலி போட்டு முட்டை முட்டையை விட்டு நெத்தலி பொரிக்கிறதுக்கு இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாகும். அப்ப இதுக்குள்ள வந்து எல்லாம் கலந்து வச்சதானே ஒரு ரெண்டு மூணு டப்பம் பொரிக்கலாம்னு நினைக்கிறேன். புருஷனுக்கும் அம்மாக்கும் மினிசுக்கும் பொரி ஹீட்டு வருச்சுன்னா சரி. ம் மழை வந்து ஹீட்டு வரும். இந்த அங்கால கூழ், இங்கால சமையல்.
பாருங்க இப்படித்தான் வரும். அவன் மாப்பு போடணுமெண்டா, நான் சொன்னா நாங்கள் மாப்பு போட மாட்டோம், நாங்கள் இப்படித்தான் பொரிப்போம்ண்டு. நல்லா பெரிய இப்போ குறைச்சி விடுவோம். அப்பதான் லைட்டாக பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு திருப்பிக்க பார்ப்போம். வெள்ளைச்சோறு, மற்றது அம்மாவுக்கு தூதுவளை, பருப்பு, மற்றது இங்க இது என்ன கறின்னு சொல்லுங்க, கேரட்டு பொரிச்சு குழம்பு. லைட்டாக தெளிச்சு காட்டு. சரியோ? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நெத்தலி இருக்கல்லோ, இந்த முட்டை போட்டது பொரிச்சதை பாருங்க, எடுத்து வைக்கிறேன். வாவ், அந்த மாதிரி இருக்கு. கறிகள் எல்லாம் பார்த்தா அம்மா சாப்பிட போறியோண்ணா? ஆ சாப்பிடு. சம்பளம் போடணும், சோதிய கிட்ட அம்மா கிட்ட வச்சு கிள்ளி விடு. இப்ப பாத்தீங்கன்னா முதல் அனிதா காட்டு தெரியாது பறிக்கிறத. இப்ப பாருங்க, இப்படித்தான் நான் மூன்று தரம் பொரிப்பேன். நான் அதே மாதிரி வந்துடும். சரி, இதே மாதிரி தான் வரும் பாருங்க நெத்தலி பொரியல். சரி, மூடி மூடி பொரிப்போம். சரி, வின்சும்பர சாப்பாட்டை கொடுத்துட்டு முடிப்போம். கேக்குல அனிதா எடுத்து கொண்டு இருந்தது. அப்ப அனிதா கூப்பிட போனபடியா வீடியோ ஒரு தரம் இல்லாபடியா நான் எல்லாம் நல்ல வடிவா எல்லா தூள் எல்லாம் போட்டு நல்ல வடிவா காய்ச்சி வச்சுட்டேன். அதே மாதிரி கேரட்டுக்கும் பால் விடைக்க போனது. அப்ப கேரட்டையும் காய்ச்சி போட்டேன். அதே மாதிரி தான் இந்த நெத்தலி இது. இப்ப அம்மா என்னடா கணக்கு பேப்பர்ல ஒத்தி போட்டு தரட்டுமா, அப்படி ஒத்திட்டு கொடுப்போம். சரி, நான் விழுந்து சாப்பிட பார்த்து டேஸ்ட் எப்படி எல்லாம் உங்களுக்கு சொல்லு.
என்னம்மா நான் சாப்பிடணும் இல்லை,
சரி, ஓ சாப்பிடு. அப்படி இருக்கு கறி சோறு.
இன்னும் சாப்பிடவே இல்லை.
ஒன்றும் செய்யாதுடா, சாப்பிடுடா. இப்படி நெத்தலி பொரியல் சூப்பரான மிளகு தூள் போட்டு உள்ளி போட்டு பச்சை மிளகாய் போட்டு மற்ற வெங்காயங்கள் எல்லாம் வெட்டி போட்டு அதோட சேர்ந்து கறியெல்லாம் போடு.
வேற உங்க கறியோ வெள்ளச்சோறும் கறியும் நல்லா.
என்ன ஆ காய்ச்சிட்டே எல்லாம் கொண்டு போடு tamil.
ம்
ஆ பள்ளிக்கூடத்தால் வந்தா நேற்று போய் சொல்லி போட்டு போனவன் மீன் கறி ஒன்றும் தனக்கு சரி வராதான் இப்படி காய்ச்சுங்கோன்னு சொல்லி இன்றைக்கு மட்டும் காய்ச்சுங்கோன்னு சொன்னேன். பின்ன அம்மா பிள்ளை சொன்னா சரியா இன்றைக்கு மட்டும் அவனுக்கு காய்ச்சி கொடுங்கோன்னு சொல்லி காய்ச்சி கொடுத்தேன்.
சரி, எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இதோ உங்களுக்கு சொல்லுவோம்.
மற்றது நான் காய்ச்சிற சோறுகள் எல்லாம் கூடுதலாக கூட நிற்காதீங்கோ. நாங்கள் என்ன சமையல் தானே இதை போட்டு கொண்டிருக்கணும்னு சொல்லி வித்தியாசமாயும் நாங்கள் போடுறோம், சமையலுக்கு வித்தியாசமாயும் போடுறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். பாய்.